இந்த நேர்ச்சை சம்பந்தமாக அன்றைக்கி கேட்டிருந்தாங்க நேர்ச்சை செய்த உணவை நம்ம சாப்பிட்லாமா அக்கைக்காவை சாப்பிடலாம்னு சொல்லிட்டோம் கல்யாண விருந்து கொடுக்குறோம்னு அதை சாப்பிடலாம் உழுகியா ஏதாவது குர்பானி கொடுக்குறோம் என்று சொன்னால் அதை நம்மளே மொத்தமாக கூட சாப்பிட்றலாம் மார்க்கத்தில் விரும்புனா கொடுக்கலாம் இல்லைனா நம்மளே கூட என்ன செய்யலாம் குர்பானியை வந்து நம்மளே கூட சாப்பிட்லாம்லாம் ஆதாரம் இருக்கிறது நேர்ச்சை நேர்ச்சை மாத்திரம் இது விதிவிலக்கானது ஏன்னு கேட்டால் நேர்ச்சைங்கிறது ஒரு வணக்கம் நேர்ச்சை எதுக்கு செய்வோம் என்று கேட்டால் எங்களுக்கு இந்த துன்பம் நீங்கினால் அல்லது இந்த கஷ்டம் விலகினால் அல்லது நோய் போய்விட்டால் எங்களுக்கு ஒரு பிள்ளை கிடைச்சா நாங்கள் அல்லாவுக்கா இதை செய்வோம் அப்படின்ட்டு அல்லாட்ட செய்கிற உடன்படிக்கைக்கு பேர் தான் நேர்ச்சை இந்த நேர்ச்சை வந்து இருவிதமான விதமான நேர்ச்சைகள் இருக்கிறது ஒன்று வணக்க வழிபாடுகள் அதாவது இபாதத்துகள் சம்பந்தமான நேர்ச்சை இன்னொன்று பொருளாதார சம்பந்தமான நேர்ச்சை இப்போ அல்லாவுக்காக தொழுகிறேன் என்று சொன்னால் தொழுகிற வெட்டி தான் அதில் காசு பணத்துக்கு வேலை இல்லை அல்லாவுக்காக நான் நோன்பு வைப்பேன் எனக்கு இந்த காரியம் நிறைவேறினால் நான் ஒரு பத்து நாள் நோன்பு வைப்பேன் இது நேர்ச்சை அந்த நோன்பு அல்லாவுக்காக தான் வைக்கணும் இது அல்லாமல் ஏழைகளுக்கு உதவுதல்ங்கிற பொருளாதாரம் ச அதுவும் வணக்கம் தான் சதக்கம் வரும் வரும் வணக்கம் தான் அப்போ ஏழைகளுக்கு உதவுறவு சம்மந்தமாக ஒரு நேர்ச்சி செய்கிறார் எனக்கு இந்த வயிற்று வலி குணமானால் பத்து ஏழைக்கு உணவளிப்பேன் அல்லது ஒரு ஆட்டை அறுத்து நான் குர்பானி கொடுத்து என்ன செய்வேன் ஏழைகளுக்கு விநியோகம் செய்வேன் அல்லது நூறு பேருக்கு சாப்பாடு கொடுப்பேன் அல்லது ட்ரெஸ் எடுத்து கொடுப்பேன் இப்படி ஏதோ ஒன்று பொருளாதாரம் தொடர்பாக நேர்ச்சி செஞ்சார்னு சொன்னால் எல்லாவுக்கும் நேர்ச்சி செஞ்சிட்டாருன்னு சொன்னால் எல்லா தேவையற்றவன் இந்த வணக்கங்கள் வந்து எல்லாவுக்கு செஞ்சிடலாம் தொழுகை எல்லாவுக்குன்னு எல்லாவுக்கும் தொழுதலாம் எல்லாவுக்கு நோன்பு வைக்கிறதுனா அந்த நோன்பு எல்லாவுக்காக வச்சிடலாம் அல்லாவுக்காக தர்மஜர் அல்லாவுக்கு கொண்டு இது கொடுக்க முடியுமா ஆட்டு எடுத்து அல்லாவுக்காக கொடுக்க முடியும் கொடுக்க முடியாது நூறு ஏழைக்கு சாப்பாடு போடுறோம்னா அல்லாவுக்கு எப்படி அது கொடுக்குறது அப்போ அல்லாவுக்கு உரியதுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே ஏழைக்கு உரியது இஸ்லாத்தில் இஸ்லாம் மார்க்கத்தில் வந்து எதையெல்லாம் அல்லாவுக்கு கொடுப்பதாக நீங்கள் நேர்த்தி செஞ்சுடுறீங்களோ அல்லா தேவையற்றவனாக இருக்கிற காரணத்தினால அது எல்லாம் எதுக்குரியது ஏழைக்கு உரியது அது ஒரு ஹதி அந்த கருத்தை வேணாம் பொதுவாகவே நம்ம ஆதாரம் இல்லாமல் இதை விளங்க முடியும் நல்ல தேவையற்றவனாக இருக்கிறான்ல அதுவே போதும் அவன் தேவையற்றவனாக இருக்கிறான் அவனுக்காக செஞ்சால் இலக்கி தான் கொடுக்கணும் அப்படின்னு நமக்கு விளங்க முடிஞ்சாலும் இந்த கருத்தை சொல்லக்கூடிய ஹதீசலும் இருக்கிறது அது என்ன ஹதீஸ் ஒரு இலக்கியத்தனமான ஹதீஸ் அது அது என்ன ஹதீசுன்னா மறுமை நாள் அல்லா என்ன செய்வானா ஒருத்தனை விசாரிப்பானான் நான் வந்து பசின்னு ஒன்ட்ட வந்தனே எனக்கே நீ உணவு தரவில்லையே நல்லா கேட்பானான் அப்போ இந்த அடியான்னு சொல்லுவானா உனக்கே அது பசி நீ எப்போ என்கிட்ட வந்த நான் எப்போ உனக்கு மறுத்தேன் அப்படின்னு இவன் சொல்லுவான் நல்லா என்ன சொல்வான்ண்டா ஒன்ட்டு ஒரு நாள் வந்து ஒருத்தன் ஏழை வந்து கேட்டான்ல சாப்பாடு அன்றைக்கி நீ கொடுக்க மறுத்துட்டே அவனுக்கு கொடுத்துருந்தா எனக்கு கொடுத்தா நான் எடுத்திருப்பேன் அப்படின்னு நல்லா பதில் சொல்வான் என்று வருகிறது அதே மாதிரி இன்னொரு அடியான வரும்போது நான் குளிரில் நடங்கிக்கிட்டு இருந்தேனே எனக்கு ஒரு போர்வை கேட்டன போர்வை கொடுத்தியா அப்படின்னு நல்லா கேட்பான் அந்த அடியான நினைச்சேன் உனக்கு எதுக்கு குளிர் உனக்கு எதுக்கு போர்வேன்னு அவன் கேட்பான் நீ வரவும் இல்லை நான் மறக்கவும் இல்லைன்னு சொல்லுவான் ஆடா எனக்கு ஒருத்தன் ஏழை குளிரில் நடக்கிட்டு வந்தானே இல்லையா கேட்கும்போது நீ மறுத்தியா இல்லையா அவனுக்கு கொடுத்துருந்தால் அங்கே என்னை காண்பா கண்டிருப்பான் எல்லாம் சொல்லுவான் அப்போ இந்த ஏழை கொடுக்குறதும் அல்லாஹ் கொடுக்குது அந்த ஏழைக்கு கொடுப்பது எல்லாம் என்ன செய்யறான்டா நான் பசியோடு வந்தேனே எனக்கு என்ன சாப்பாடு தரல நல்லா கேட்குறான் நான் தாகத்தோடு இருக்கும்போது என் தண்ணி தரல நல்லா கேட்குறான் நான் ஒரு ஆடை கேட்டு கட்டுவன்ட்ட வரும்போது எதுக்கு நீ ஆடை தரல நல்லா கேட்குறான் அப்போ அல்லா நல்லா தேவையற்றவனாக இருக்கிறான் அப்போ அதுக்கு அல்லாவே என்ன விளக்கம் சொல்லியிருந்த விளக்கம் சொல்கிறான்னு கேட்டால் நீ ஏழைக்கு கொடுத்துருந்தா எனக்கு தந்த மாதிரி ஒரு ஏழைக்கு நீ இந்த உதவி செஞ்சுருந்தால் எனக்கே தந்த மாதிரி நான் எடுத்திருப்பேன் அப்படிங்கிறான் அந்த ஒரு ஹதீஸையும் கூடுதலாக ஆதாரமாக வைத்தனம் என்ன வழங்கலாம்னு கேட்டால் நேர்ச்சை என்று சொல்வது வந்து எல்லாவுக்கும் நீங்கள் சொன்னாலும் காசு சம்மந்தப்பட்டிருச்சுன்னு சொன்னால் அல்லாவுக்குன்னு சொல்லிவிட்டாலும் அது என்னத்துக்குரியது ஏழைக்கு தான் மனுஷனுக்கு தானே கொடுக்கணும் அல்லாவுக்கு கொடுக்குற இப்போ காசுங்கிறது மனிதனுக்கு தான் தேவை இருக்குது அல்லாவுக்கு தேவையில்லை நீ அல்லாவுக்குண்டு ஒதுக்கி கொடுத்துட்டீன்னு சொன்னால் நீ வந்து உன்னை விட்டு அது போயிடணும் நீ அதில் பங்கெடுத்தா கொடுக்கலன்னு எடுத்தோம் நான் வந்து பத்து பேருக்கு சோறு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நானும் தின்னுட்டேன்னு சொன்னால் ஒம்பது பேருக்கு தான் நான் கொடுத்துருக்குறேன் ஒரு ஆள் சொல்கிறேன் நான் சாப்பிட்ருக்குறேன் பத்து பேருக்கு சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டு அதில் ஒரு ஆட்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதில் ஒரு ரெண்டு கிலோ என் தனியை எடுத்து வச்சுக்கிட்டான்னு சொன்னால் நீ ஒரு ஆட்டை கொடுக்கலையாவும் கொடுத்தல் என்பது அவனுக்குன்னு வச்சுக்கிட்டு இப்படி கொடுத்தலாவும் தனக்கு ஒன்று வச்சுக்கிட்டான்னு சொன்னால் அதை வந்து கொடுக்கலன்னு தான் நடத்தும் அப்போ கொடுத்தல் என்கிற ஒரு விஷயம் வரும் பொழுது அதில் இவன் தொடவே கூடாது நேர்த்திய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஆட்டை நெரிச்சல் செஞ்சாலும் சரி அரிசியை நெற்சி செஞ்சாலும் சரி காசு பணத்தை ஒரு லட்ச ரூபா தர்மம் சரி நெரிச்சி பண்ணிவிட்டு ஒரு தொண்ணூறாயிரூபாயை கொடுத்துட்டு ரூபா எடுத்துக்கிட்டோம்னா நீ நேர்ச்சியை நிறையவேத்தலை நேர்ச்சிங்கிறது அல்லாவுக்காக எதை செஞ்சமோ அது அப்படி கொடுத்து ஏறக்குறை இது வந்து இந்த சதக்கா மாதிரி தான் உள்ளது நேர்ச்சின்னு சொல்லக்கூடியதெல்லாம் இதில் சேரேன் சதக்கா மாதிரி உள்ளது சதக்காவை திரும்பி வாங்கலாமா சதக்கா தர்மம்ன்றது ஒரு ஆளுக்கு செஞ்சுட்டு தர்மத்தை திருப்பி தான் வாங்கிறது கூடாது இப்போ நீ அல்லாவுக்கு தர்மம் செஞ்சுட்டேன் அதை திருப்பி வாங்குறது தான் நீ என்ன நம்ம சாப்பிட்டோம்னா திருப்பி வாங்குறோம்னு அர்த்தம் இதை பற்றி சுழலா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் அவர் ஒரு கார் சொல்கிறாங்க லா தவுது ஃபீஸ் சதக்கத்திக்க நீ கொடுத்த சதக்காவை நீ திரும்பி பெறாத நேர்த்திக்க சொல்லலை இது பொதுவாக சொல்கிறாங்க சதக்காடுனா திருப்பி வாங்கக்கூடாது ஃபைன்னல் ஆயுத ஃபீஸ் சதக்கத்திகி சதக்காவை திருப்பி கேட்குறவன் கல் ஆயுத ஃபீ கையு அவன் எடுத்த வாந்தியை திருப்பி சாப்பிட்றவனை போல் சதக்கான்னு கொடுத்துட்டு அதை நம்ம திண்டம்னு சொன்னால் வாந்தியை திக்கணும்னு அர்த்தம் அப்போ சதக்காவை கொடுத்து விட்டோம்னு சொன்னால் ஒரு வாந்தியை சாப்பிடுவதை எப்படி நம்ம வெறுப்போமோ அந்த மாதிரி அதை நாம் பெறுவதற்கு வெறுக்க வேண்டும் அது பொருள் வெறுக்கத்தக்கதில்லை அவனுக்கு ஒரு கண்ணியமான உணவு அது நம்ம திருப்பி கேட்குறோம்ல அப்படி கேட்குற இந்த செயலின் காரணமாக அது ஒரு தக்கதாக அல்லாவால் பார்க்கப்படுகிறது ரசூல்லாவால் அறு தக்க உதாரணம் சொல்கிறாங்க நாய்க்கு ஒப்பிட்றாங்க கல் கல்வின்னு ஒரு அதிசயம் வரும் கல் கல்வின்லேருது எகீஃபி கைஹி தனது வாந்தியவே திருப்பி சாப்பிடுற நாயை போன்றவன் அப்படியெல்லாம் ரிசூர்லா கண்டிச்சுருக்கிற காரணத்தினால இந்த ஹதீஸ் புகாரில் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறாவது ஹதிசிலையும் ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபத்தி மூணாவது ஹதீசிலையும் இருக்கிறது இதை அடிப்படையாக வைத்து நம்ம நேர்ச்சி செஞ்சோம்னா சாப்பிடவே கூடாது மொத்தத்தையும் என்னஞ்சிடணேன் நம் நம்ம யாருக்கு செலவு செய்ய கடமைப்பட்டுருக்குமோ அவங்களும் சாப்பிடக்கூடாது அவன் யாருக்கெல்லாம் இவன் மனைவி மக்கள் இவன் தானே கடமைப்பட்டுருக்கிறான் மற்ற தூரத்து சொந்தங்கள்லாம் கட்டாய் யாரையும் பராமரிக்கிற கட்டாய கடமை இல்லையோ அவங்களுக்கு யாருக்கெல்லாம் தர்மம் செய்யலாமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம் ஆனால் இவர் மட்டும் என்ன செய்யக்கூடாது இவரே இவருடைய நேரடி கண்ட்ரோலில் பராமரிப்பில் கடமைப்பட்டவர்கள் மாத்திரம் அதை சாப்பிடாமல் இருக்கணும் இது ஒரு நே இது ஒரு உணவில் உள்ள ஒரு வகை தான்